திருச்சிற்றம்பலம். மாணிக்கவாசக பெருமான் அருளிச் செய்த எட்டாம் திருமுறை திருவெம்பாவை. கோழி சிலம்ப சிலம்பும் குருகு எங்கும் ஏழில் இயம்ப இயம்பும் வெண் சங்கெங்கும் கோழி சிலம்ப சிலம்பும் குருகு எங்கும் ஏழில் இயம்ப இயம்பும் வெண் சங்கு எங்கும் கேழில் பரம் சோதி கேழில் பரம் கருணை கேழில் விழு பொருள்கள் பாடினோம் கேட்டிலையோம். கேழில் பரம் சோதி கேழில் பரம் கருணை கேழில் விழு பொருள்கள் பாடினோம் கேட்டிலையோம். வாழேகீதென்ன உறக்கமோ வாய் திறவாய் ஆழியானன்புடைமை ஆமாறும் எவ்வாறோ. வாழேகீதென்ன உறக்கமோ வாய் திறவாய் ஆழியானன்புடைமை ஆமாறும் எவ்வாறோ. ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை ஏழை பங்காளனையே பாடேலோர் எம்பாவாய். ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை ஏழை பங்காளனையே பாடேலோர் எம்பாவாய்.
திருச்சிற்றம்பலம். திருவெம்பாவையின் எட்டாவது பாடலுக்குரிய விளக்கம். இவ்வாறு மற்ற தோழிமார்களெல்லாம் சேர்ந்து அடுத்த தோழியை எழுப்புவதற்காகச் செல்கிறார்கள். வழக்கம் போல அவளும் இன்னும் உறங்கிக் கொண்டிருக்கிறாள். அவளது வாசலில் நின்று அந்த புலரி பொழுதிலே எழக்கூடிய பலவித ஓசைகளையும் கூறி அந்த தோழியை எழுப்புகிறார்கள். கோழி சிலம்ப, புலரி பொழுதுல நமக்கு தெரியும், வைகறை பொழுதுல முதல்ல சேவல் கூவுவது ஒரு வழக்கம். அதை கோழி சிலம்ப சிலம்பும் குருகெங்கும், அவ்வாறு சேவல்கள் கூவியதோடு மற்ற பறவைகள் அனைத்தும் ஒலி எழுப்புகின்றன. கோழி சிலம்ப சிலம்பும் குருகெங்கும். ஏழில் இயம்ப, திருக்கோயிலிலே நாதஸ்வர கருவியை இசைக்கிறார்கள். ஏழில் என்றால் நாகஸ்வரமாகிய அந்த இசைக்கருவி. எனவே அந்த ஏழில் இயம்ப இயம்பும் வெண் சங்கெங்கும் நாதஸ்வர ஒளியோடு அடியார்கள் வெண்சங்க நாதத்தையும் எழுப்புகிறார்கள். இதையெல்லாம் கேட்டும் நீ எழாமல் இருக்கிறாய், பரவாயில்லை. ஆனால் இப்போது உன்னுடைய தோழிமார்களாகிய நாங்கள் உன்னுடைய வாசலிலே வந்து நின்று கேளில் பரஞ்சோதி, கேளில் பரங்கருணை, கேளில் விழுப்பொருள்கள் பாடினோம், இவ்வாறு இறைவனுடைய புகழை பாடினோம், கேட்டிலையோ என்று சொல்கிறார்கள். கேளில் என்றால் இந்த இடத்திலே ஒப்பற்ற என்று பொருள். சூரியன் சந்திரன் முதலாகிய சோதிகள் பல இருந்தாலும் அவற்றிற்கெல்லாம் ஒப்பற்ற சோதி இறைவனாகிய பரஞ்சோதி, கேளில் பரஞ்சோதி. அவனுடைய கருணையும் அவ்வாறே ஒப்பற்ற பரங்கருணை. அதோடு அவனுடைய குணங்கள், இறைவன் எட்டு குணங்களை உடையவன், என் குணத்தான் என்று இறைவனுக்கு ஒரு நாமம். அதிலே பரங்கருணை என்பது ஒரு ஒரு குணம். அந்த குணம் வணங்கக்கூடிய அடியார்களுக்கு மிக்க பயன் தருவதாக இருப்பதனாலே அதை ஒரு பொருளாக வைத்து அடுத்து ஏழு குணங்களையும் ஒன்றாக திரட்டி கேளில் விழுப்பொருள்கள் என்று சொன்னார். ஆக அவனுடைய அந்த ஒப்பற்ற பரஞ்சோதியாகிய நிலையையும் ஒப்பற்ற அவனுடைய பரங்கருணையையும் மற்ற ஒப்பற்ற குணங்களையும் நாங்கள் பாடினோம், அதை நீ கேட்கவில்லையா? வாழி நீ வாழ்க. இது என்ன உறக்கமோ? இந்த உறக்கத்தினுடைய தன்மைதான் என்னே? வாய் திறவாய், அதை சொல்வாயாக. ஆழியான் அன்புடைமை ஆமாறும் இவ்வாறோ? அறக்கடலாகிய இறைவனுக்கு நீ பட்டிருக்கக்கூடிய அன்பு இதுதானோ? ஆழியான் அன்புடைமை ஆமாறும் இவ்வாறோ? ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை, சர்வசங்கார காலம் என்று சொல்லக்கூடிய அந்த முடிவு காலத்திலே ஒருவனாக வீற்றிருக்கக்கூடியவன், அதான் ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை. ஏழை பங்காளனையே பாடேலோர் எம்பாவாய். இவ்விடத்திலே ஏழை என்பது உமையம்மையை குறிக்கிறது. உமையம்மையை ஒரு பங்கில் அணைத்தவனாகிய உமையொரு பாகனை, ஊழி முதல்வனை உமையொரு பாகனை பாடேலோர் எம்பாவாய். அப்படிப்பட்ட இறைவனுடைய தன்மையை நீ எழுந்து வந்து பாடுவாயாக என்று வந்த தோழிகள் விளம்புவதாக இந்த பாடல் அமைந்திருக்கிறது. திருச்சிற்றம்பலம்.